ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 29, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஏகாக்கிரதை, அதாவது மனக்குவிப்பு என்பது மிகவும் பயனுள்ள திறனாகும். நீங்கள் உங்களது மனதின் சஞ்சலத்தன்மையை, அதாவது அது எங்கெல்லாம் செல்கிறது, எந்த பொருளின் பின்னால் அலைந்து திரிகிறது என்பதை உன்னிப்பாக கவனித்து படிப்படியாக தியானத்தின் மூலம் ஓரிடத்தில் நிலை கொண்டிருக்கவும் பயனுள்ள வகையில் நடந்து கொள்ளவும் அதற்கு கற்பியுங்கள். உங்களுடைய சூழ்நிலை திருப்திகரமாக இல்லை என்றாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த இடத்தில் சில குறைபாடுகள் இருக்கலாம். மேலும் அந்த இடம் சிறப்பானதாக இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போவதற்கு முயற்சிப்பதால் எந்த பயனும் இல்லை. உங்களுடைய மனதிற்கு பயிற்சி அளிப்பதன் மூலம் நீங்கள் குறைபாடுகளை சமாளிக்க முடியும். நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு இறைவனுடைய சிந்தனைகள், தரிசனம் ஆகியவற்றை அருள வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இது நீங்கள் இருக்கும் சூழ்நிலையின் குறைபாடுகளை பற்றி கவலைப்படாமல் இருக்கச் செய்யும். சௌக்கியங்களை நாடாதீர்கள். சௌக்கியங்கள் தியானத்திற்கு உகந்ததாக இருக்காது. எந்த இடமாக இருந்தாலும் அனுசரித்து இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுவே சிறந்ததாகும். நீங்கள் எங்கு இருந்தாலும் ஆனந்தமாக வாழுங்கள். அதுவே சிறந்த வழி. உங்களுடைய மனமெனும் பிரபஞ்சத்தில் திளைத்திருங்கள். அந்த மனதில் உங்களுடைய குறிக்கோளாக நீங்கள் தேர்ந்தெடுத்த இறைவனை ஆராதித்து இயற்கை மற்றும் மனித சூழ்நிலையின் அனைத்து குறைபாடுகளால் பாதிக்கப்படாமல் இருங்கள். பின்னர் எந்த இடமும் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவதாகவோ அருவருப்பானதாகவோ இருக்காது. தியான வாகினி அத்தியாயம் 14. நீங்கள் எல்லாவற்றையும் இறைவனுடைய சங்கல்பம் என திறந்த மனத்துடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் நன்மைக்கே என்று கருதுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.